Welcome to Nazeema cookhouse. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே chicken fried rice எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 300 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்படியே ஊற வச்சிடணும். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. சிக்கனில் மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கும். இந்த டைமில் நம்ம சிக்கனை பொரிச்சு எடுக்க வேண்டியதான். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். பொரித்து எடுத்து வச்சுருக்க சிக்கனை சூடு ஆறுனதும் அது சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் ஒரு பவுலில். இரும்பு கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். முட்டை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. ஒரு கைப்பிடி அளவு நறுக்கிய வெங்காயத்தையும் சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு கொடை மிளகா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து 100 கிராம் கோஸும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. fried rice பண்ணும் பொழுது அகலமான இரும்பு கடாயாக இருந்தால் நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறி விடணும். சோயா சாஸ் ஆப்ஷனல் தான், இதை நம்ம தேவைன்னா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து பொரிச்சு வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 200 கிராம் பாஸ்மதி ரைஸை நான் இன்னைக்கு முக்கால் பதத்துக்கு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்ந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோம். அப்போ தான் அந்த ரைஸ்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றோடு ஒன்று கிளறி விடுங்க.
உங்களுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக வேணும்னா 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுட சுட chicken fried rice ready. இது மேலே கொத்தமல்லியை தூவி சர்வ் பண்ணுங்கள். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.